ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஜய் malli ஸ்டோரியோட upcoming episode எப்படி இருக்க போகுது அப்படின்னு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவ்வளோ சீக்கிரமாக வந்து விஜய் வந்து ராஜி கிட்ட மாட்டுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் ராஜியை பார்க்கவே கூடாது அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தாரு. ஆனால் பார்க்குற மாதிரி ஒரு சந்தர்ப்பம் அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ராஜி வந்து அவங்க எங்கே வேலை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ரஞ்சிதா கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இவ்வளோ சீக்கிரமாக ராஜியே வந்து அவர் வேலை பார்க்குற இடத்துக்கு வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கல. ஆனால் வந்துட்டாங்க. கண்டிப்பாக விஜயும் மீட் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. அது எப்படி அப்படிங்கிறது தான் கம்மிங் எபிசோட்ல காமிக்க இருக்காங்க. ஒரு பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம malli அண்ட் வெண்பா ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா கேண்டில் லைட் டின்னருக்காக விஜய்க்காக காத்துட்டு இருக்காங்க. விஜயும் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா காலிங் பெல் அடிக்கிறாரு. காலிங் பெல் அடிச்சோன்னே யாரு அப்படின்னு திறந்து பார்த்தோன்னே விஜய் தான் பார்க்குறாங்க. விஜய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூஞ்சி, கை, கால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அழுக்கா இருக்கு. அண்ட் then வந்து கையில வந்து காயமும் பட்டிருக்கு. என்னங்க அது இப்படி ஆயிடுச்சு, எங்க எங்கேயா விழுந்தீங்களா செஞ்சீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து malli வந்து விஜயா கேட்குறாங்க. அதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை malli அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து malli கிட்ட சொல்றாங்க. அப்புறம் உள்ள கூட்டிட்டு போயிட்டு காயத்துக்கு வந்து மருந்தெல்லாம் போடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து விஜய் மேலே கூட்டிட்டு போறாங்க. வெண்பா malli ரெண்டு பேரும் வந்து மொட்டை மாடி கூட்டிட்டு போறாங்க. மொட்டை மாடி கூட்டிட்டு போனது மட்டும் இல்லாம வந்துட்டு கேண்டில் எல்லாம் ஏற்றி வச்சுட்டு அவருக்கு கேண்டில் டின்னர் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அவங்களை உட்கார வைக்கிறாங்க. கண்ணை மூடிட்டு வராங்க malli விஜயோட கண்ணை. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிட்டு அவங்க வந்து சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லலாம். விஜய் வந்து malliக்கு ஊட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா சொல்றாங்க. ஸோ வெண்பா சொன்னாங்கிறதுக்காக malliக்கு வந்து விஜய் ஊட்டி விடுறாரு. ராஜி கிட்ட எப்படி மாட்டுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓனருக்கு கார் ஏதாவது வந்து சர்வீஸ்க்கு விட்டுருப்பாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஒன்ஸ் அவங்க கூட வந்து ஃபோன் ஏதோ பார்த்துட்டே வந்துட்டு இருக்காங்க. உள்ள என்ட்ரி கொடுக்கும்போது தான் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மெக்கானிக் வேலை வந்து ஒரு கார்ல வந்துட்டு ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவங்களும் வந்து குமிஞ்சிட்டு தான் ஃபோனை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா வந்து ராஜி வந்து விஜயை பார்த்துருவாங்க. பார்த்துட்டாங்க அப்படின்னா வந்து அடுத்தபடியா malli தான் போவாங்க. malli போயிட்டு நீ என்னமோ பெருசா இது பண்ண, உன் புருஷன் எங்க ஒர்க் பண்றான்னு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி மெக்கானிக் ஷெட்ல தான் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லதான் போறாங்க. அதை பார்த்தோன்னே வந்துட்டு நான் malli வந்து பயங்கர டென்ஷன் ஆயிடுவாங்க. என்னங்க சொல்றீங்க, இப்படி எல்லாம் சொன்னாங்க உங்க அக்கா, உண்மையா அப்படின்னு வந்து கேட்க தான் போறாங்க. ஆமா ஆமா malli உண்மைதான், ஆனா நீ தெரிஞ்சா வந்து கஷ்டப்படுவேன்னு தான் நான் சொல்லலை அப்படின்னு சொல்லுவாரு. இதை தான் வந்து கம்மிங் எபிசோட்ல காமிக்க இருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம உங்க கமெண்ட்ஸை வந்துட்டு எனக்கு ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.